இந்த ஸலவாத் ஓதுவதனால் என்ன சிறப்பு? 4 சிறப்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹான ஹதீஸ்ல வருது. 4 சிறப்புகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா அலைய மின் உம்மத்தி ஸலாத்தன் முஹ்லிஸன் மின் கல்பிஹி, உள்ளத்தால் உள்ள தூய்மையோடு இஹ்லாஸோடு யார் என் மீது ஒரு ஸலவாத் ஓதுகிறாரோ, உள்ள தூய்மையோடு ஒரே மனதோடு யார் என் மீது ஒரு ஸலவாத் ஓதுகிறாரோ அவருக்கு 4 விதமான சிறப்புகளை அல்லாஹு தஆலா கொடுக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவது ஒரு சிறப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷர ஸலவாத்தின், ஒரு ஸலவாத்தை நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் மீது நம்ம ஓதுனா அல்லாஹு தஆலா நம் மீது 10 ஸலவாத்தை ஓதுகிறான். நம்ம ஒரு ஸலவாத் ஓதிட்டோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதுன்னு ஒரு ஸலவாத் ஓதிட்டோம். ஓதுனா நம் மீது அல்லாஹ் 10 ஸலவாத்தை சொல்றானா, இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ ரஃபஅஹு பிஹா அஷர தரதாச்சின், அதாவது 10 தரஜாக்கள் தகுதிகளை நமக்கு உயர்த்துறான் அல்லாஹு தஆலா. ஒரு ஸலவாத் ஓதுறோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதனா முஹம்மதின் வபாரிக வ சல்லிம் அலைஹி என்று இஹ்லாஸோட மன தூய்மையோட ஒரு ஸலவாத்தை நாம் ஓதினால் நம்முடைய தகுதிகள் உயரும். சில தகுதிகள் நமக்கு இருக்காது. சில பேர் சொல்லுவாங்கல்ல, உனக்கெல்லாம் அந்த தகுதி இல்லப்பா, உனக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கா, நீலாம் பேசலாமா, நீலாம் இப்படி சொல்லலாமா? அந்த தகுதி பாத்தீங்களா? அப்படி இல்லாத தகுதிகளையும் அல்லாஹ் நமக்கு தருவான். நமக்கு எந்த தகுதி வந்தா நம்ம உயர்வாக வாழ முடியும் என்று நம்ம ஆசைப்படுறோமோ அந்த தகுதியை அல்லாஹ் தருவான். எந்தெந்த தகுதிகள் நம்மள்ட்ட இல்லையோ, எந்த தகுதியை நம்ம ஆசைப்படுறோமோ, எந்த தகுதிகள் வந்தா நமக்கு முன்னேற்றம் இருக்குமோ, இப்படி பல வகையான தகுதிகள், அதாவது 10 தரஜா 10 தகுதிகளை ஸலவாத்து ஓதுறது மூலியமாக இந்த உலகத்தின் நம் தகுதிகள், நம்முடைய அந்தஸ்தை கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸலவாத்தை கொண்டு, ஸலவாத்தை நீங்க அதிகமா ஓதி பாருங்க, உங்களை அறியாமலேயே உங்களுக்கு தனி மதிப்பு சமூகத்துல இருக்கும். இது உண்மையிலேயே நீங்க ஓதி பாருங்களேன், அதிகமாக நீங்க ஸலவாத்து ஓதிட்டே இருங்க, உங்களை அறியாமலே உங்களுக்கு குடும்பத்துல ஒரு மதிப்பு இருக்கும், சமூகத்துல ஒரு மதிப்பு இருக்கும். நம்முடைய அந்தஸ்தையும் தகுதியும் நம்மளை அறியாமலேயே அல்லாஹ் உயர்த்திக்கிட்டே இருப்பான் ஸலவாத்தை கொண்டு. அதான் ஸலவாத்துல உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மகிமை. அல்லாஹுடைய தூதர் மூணாவதாக நமக்கு சொல்லும் பொழுது, வகத்தப லஹு பிஹா அஷர ஹஸனாத்தின், ஸலவாத்தை நம்ம ஓதுனா, ஒரு ஸலவாத்து ஓதுனா 10 நன்மைகளை அல்லாஹு தஆலா நமக்கு எழுதுறான். ஒரு ஸலவாத்து ஓதுறதுனால 10 நன்மைகள். அடுத்த அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வ மஹா அன்ஹு அஷர சய்யிஆத்தின், 10 தீமைகளை நம்மளை விட்டு அழிக்கிறான். 10 நன்மைகளை எழுதுறான், 10 தீமைகளை அழிக்கிறான். இது எத்தனை ஸலவாத்துக்கு? 100 200 கிடையாது. ஒரே ஒரு ஸலவாத் இஹ்லாஸோட நம்ம ஓதுனா நம்ம மீது 10 ஸலவாத்தை அல்லாஹ் சொல்றான், நமக்கு 10 தரஜாத்து தகுதிகளை அல்லாஹ் நமக்கு உயர்த்துறான், 10 நன்மைகளை அல்லாஹ் எழுதுறான், 10 தீமைகளை மன்னிக்கிறான். ஒரு ஸலவாத்தை இஹ்லாஸாக மன தூய்மையோடு மன ஓர்மையோடு சொன்னா இந்த நான்கு பாக்கியங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறாங்க.